ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட பெண்ணாளி பெண்ணாகி எழுந்தாயே மண்மேலே. ராகவனே ரமணா ரகுநாதா. சங்கீத மலர் கொண்டு துதித்தானே.
விரல் வைத்தான் ராகவனே ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பஜத்தாரா ராகவனே ரமணா ரகுணா.
ஏய்,
யாரா நீங்க?
அம்மா, ஏங்க எங்களை கேக்குற நீங்க யாரு முதல்ல?
எங்களை பார்த்தா யாரு கேட்கிறா?
யாரு நீங்கதான்?
எங்களை பார்த்தா கேட்கிறா? நாங்க யார் தெரியுமா?
யாரு
ஏய், ஐயா, நம்ம யாரு? நாங்க யார் தெரியாதா?
யாரு?
நாங்க தான் பாட்டில் போடுகிறோம்.
அப்படியா? ஏண்டா டேய்,
மடகடி மடகடி கொஞ்சம் விட்டு போமா.
கோயிலையே.
ஏய்,
ஏய்,
ஏண்டா டேய், பாட்டில் பொறுப்பு இங்க என்னடா வேலை?
யாரா நீங்க? தானத்துக்கு அடிப்பாங்களே.
எங்க பூச்சியை தட்டிக்கிறீங்க?
இந்த காமத்தட்டை இறங்கி போலான்னு பாக்குறோம் நாங்க.
ஏன் டேய், அது எவ்வளவு புனிதமா தெரியுமா?
யாரா
அலிலியா சோத்திர மாட்டாங்க.
எது கற்பூர ஏற்றிக்கின?
எப்படியா பசங்களா? அது ஏத்துறீங்களா? நடுமயத்துல ஏத்த வேண்டியது தானே?
ஏண்டா டேய், இங்க பாரு,
ஓ
யாரா நீங்க?
நீங்க யாரு?
நாங்களா?
ஐயா,
எங்களை யார வேண்டிய ராவணன்.
ஐயா, பொம்பளை
கடுபடு போ.
கூடாது இவனுங்களா.
ஏண்டா
ஏய், என் இலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் பாத்தியா? புளியா மரமே நிற்கிறாங்க பாரு.
நீங்கள் யாரா?
ஏண்டா புளிய மரம் ரோட்டோர நிக்கணும், இங்க என்ன வேலை?
ஏய், நாங்க எதுக்கு வந்திருக்கிறோம் என்று தெரியுமா?
ஏன் வந்தீங்க?
தெற்கு வருகின்ற சமயத்தில்
தெற்கு வழி வர சமயத்தில் நாம போட்டுங்க. யாரா நீங்க?
எங்க
நாங்க தான் முனிவர்கள்.
ஏய், ஏங்க இவங்க தான் முனியா போனாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
முனிவர். ஏய், முனிவர் முனிவர்.
ஏய்,
இவர்
என் பேர் தான் ஜடாமுடி.
ஜடா முனியா என்ன அவனுங்க என்னடா கதை படிக்கிறான்?
ஜடா முனியா? ஏய், வேற உண்மையான பேர் சொல்லு.
என் பேரா? என் பேர் தான் யோகானந்த முனிவர்.
யோகானந்த முனிவர். கேட்டீங்களா? உன்னுடைய பேரு?
இவர் சச்சினு, இவர் தோனி. ஏய், உங்களுடைய பெயர் என்ன?
ஏய்,
நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறீங்க. அப்படி என்றால் உங்களுடைய பெயரும் நாமத்தின் வழியாகத்தான் வர வேண்டும்.
எங்கடா போறீங்க?
ஒழுங்கு முறையாக உங்களுடைய உண்மையான பெயரை சொல்லிவிடுங்கள். இல்லை என்றால் நான் எடுத்து கொடுத்து விட்டேன். இதுக்கு அப்புறம் நீங்க அதை எடுக்கல, உங்களை நாங்க எடுத்து போன போல போல போல
குழப்பம்.
என்னங்க நீங்க எங்களை புழக்கத்தை விட நீங்களே மாத்தி மாத்தி பொழக்குங்க, உங்களுக்கு தான் தெரியும்.
என்னத்தா
ஏன்
ஏய், உங்கள் பெயரை கேட்டோம்.
மோகானந்த முனிவரே, சச்சிதானந்த முனிவரே, சரி, அது எனக்கு தேவையில்லை. சைலண்ட்.
தன்னை பெற்றாச்சு.
ஐயோ ஐயோ, பாஸ்கர் உனக்கு காலி அவ்வளவு பத்துறா பாருங்க. நாங்க தான் நட்டில் 16 நட்டில் இங்க வச்சுக்கிறோம்.
டேய், எங்கடா போறீங்க?
திருப்பதிக்கு செல்றீங்க.
திருப்பதிக்கா?
ஆமா
ஆமா.
டேய், யாரா அவன்? கெட்டையா தாடி இருந்த நீ போயிருங்கள்.
ஆமா.
போன அவனுங்க ஆண்டவன் நான் இங்க இருக்கும் பொழுது அவனுக்கு என்ன வணங்கணும்?
ஆமா. ஏய்,
என்ன பகவன் அவன்? நிறைய பேரை சொல்லாதே, என் பேரை சொல்லு, உங்களை விட்டு விடுகிறேன்.
காவலே சொல்லன தெய்வம் என்று எங்களிடம் உரைத்து விட்டு ஓடிவிடுங்கள்.
என்னங்க?
அந்த நாராயணன் பேரை உரைத்தால் சொல்வதை கேளுங்கள், புண்ணு
ஏய்,
சொல்ல முடியாது.
புண்ணாகிவிடும்.
நீ எத்தனை போய் சொன்னாலும் எங்களால சொல்ல முடியாது, வணங்க முடியாதா?
சொல்ல முடியாதா?
முடியாது.
என்னை
அங்க அங்க வெடி விட்டுக்கிற இங்கேயா வந்து விடுற.
என் பேர் சொல்றா,
ரெண்டாவது பேண்ட கீசெல்லாம் பார்த்துட்டேன்.
சொல்றா.
ஏய், வேற சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
சொல்ல முடியுமா முடியாதா? முடியாதா?
ஆமா.
பாரியா முடியாதா?
முடியாது.
ஏய், அட முடியாது முடியாது, பிடிவாத பிடிக்காத. முடியாது முடியாது, பிடிவாத பிடிக்காத. முடியாது, விட மாட்டேன், என்னிடம் பேசுறாய். முடியாது, விட மாட்டேன், என்னிடம் பேசுறாய்.
எவரா அவன்? பாரிக்கலாமா?
நான் அடிக்க இல்லைங்க, யாரோ நம்மளுக்கு ஏவல விட்டுக்கிறாங்க. இவனை விடலாமா? வந்துச்சுப்பா.
கோவிந்தா கோவிந்தா கோ.
கோவிந்தவா?
ஆமா.
அது என் பேரை உரைக்காதே. அடடா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய், அது நான்
ரெண்டாம் கட்டம்.
ஏய், இவன் கிளாஸ் போயிருந்தா பாரு.
எப்படி ரெண்டாம் கட்டம்?
ஏய்,
வாது சூது அறியாதவன்.
டேய், திருப்பதிக்கு போற வாரம் லட்டு வாங்கி ஞாபகம் இல்லையா?
நான் திரும்பி போன இல்லாட்டி இல்ல. ஏய்,
திருப்பதிக்கு
லட்டு வாங்க வந்தான் அவன்.
யாரு?
அவன் தான் திருப்பதியில லட்டு சாப்பிட்டு போனான்.
தெரியாதா உங்களுக்கு?
லட்டு கல்கண்டு குண்டு ரெண்டு குண்டு வாங்கி போனான்.
ரெண்டு கூட்டம்
என்ன ரெண்டு கொண்டு போய் வந்த?
இது கோழி
என்ன கொஞ்சம் தெரியாதா?
தெரியலையே.
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா அமலா கோவிந்தா அமலா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய்,
இனி கோவிந்தர் கடவுள் கிடையாது. நான் ஒருவனே 7 14 உலகத்துக்கு கடவுள். என் பேரை சொன்னால் உங்களை விட்டு விடுகிறேன்.
முடியாது முடியாது முடியாது.
முடியாதா?
முடியாது.
நிச்சயமாக.
எத்தனை முறை வந்தாலும் முடியாது முடியாது முடியாது.
ஆணவமா?
வாங்குவ, போடுவ. ஐயா ஐயா, இனிமே இவங்க இருக்கவே கூடாது.
என் பேரை சொல்லாத இருக்க கூடாது.
ஏங்க, நீங்க அடிக்க அடிக்க நைஸா இருக்குங்க.
ஏய் ஐயா, இனிமே இந்த நாராயண பேரை உரைத்ததற்கு அப்புறம்
கோவிந்தா
இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது. கோட்டல
எப்போது
போயாராவ நாராயணன் பீராயணன் வராவா?
சாமி சாமி, அப்படியே ஒரு சோறு சோறு.
சுவாமி. ராமரேஸ்வரா,
ஏய் ஏய்,
கேவலம் இந்த
ஏய்
நீ யாருடா? அவர்களை வெட்டும் போது கொண்டு வரைய நீ யாரு?
ஏய்,
நீ அவன் கூட்டாளியா?
யார் நீ? ஐயா, நெத்தியில திருநாம பட்டை,
நெத்தியில திருநாம பட்டை,
கழுத்தில ருத்ராஜ கொட்டை, கையில கமல கட்டை, மேல போடல சட்டை.
ருத்ராட்ச கொட்டை, சட்டை சட்டை.
இவன் சரியான பொட்டையா இருப்பானோ?
ஏய், நாராயண வேலைக்கு சொல்லக்கூடாது.
நாராயண பீரா, அத பீரா
ராவணேஸ்வரா, 10 சிரம் 20 கரம் பலம் இருக்கிறது.
20 கரம் ஆமா.
திறமை இருக்கிறது.
ஆமா.
அத்தனை வசதிகளும் இருந்து இந்த காட்டில் வசிக்கக்கூடிய கேவலம் இந்த முனிவர்களை சாண்டை கொண்டு வேட்டையாடி நாராயண நாராயணன்
என் பேர் சொல்ல மறுக்கிறார்கள். என்ன பண்ண மறுக்கிறார்கள்?
போட்டு முத
அவர் என்ன தவறு செய்தார்கள்?
சுவாமி.
என்ன பண்ண மறுக்கிறார்கள்?
அவர் கொல்ல துணிந்து விட்டார்.
எதற்காக கொள்வதற்கு சென்றோம் தெரியுமா?
டேய், திருப்பதிக்கு போற கம்நாட்டிக்கு போற இடமும் தெரியக்கூடாது, வர இடமும் தெரியக்கூடாது, சந்திரி பண்ண போய் சந்திரி பண்ணாத வரணும்.
ஆமா.
திருப்பதி வர நேரத்துல கோவிந்தா கோவிந்தா என்ற நாராயண பேர் சொல்றான். நாராயண யாரு? என் ஜென்ம பகைவன். அரக்கர் கூட்டம் அழிவதற்கே காரணம் அவன்தான். அப்படி இருக்கும்போது இவர்களை விடலாமா?
ஐயோ சாமி, எவ்வளவு பெரிய கத்தி சாமி.
ஐயோ சாமி, ஐயோ ஐயோ சாமி, எங்களை விட்டுருங்க சாமி.
ராவணேஸ்வரா, அப்படி என்றால் அந்த ஸ்ரீமன் நாராயணன் வணங்கக்கூடாது.
வணங்கக்கூடாது. உலகத்தில் தெய்வம் நான் தான்.
இந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் நீதான் தெய்வம்.
ஆமா, அதாங்க உங்களுக்கு தெரிந்த மாதிரி இந்த கேவலம் இந்த இரண்டு முனிவர்களுக்கு தெரியவில்லை.
எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
தெரியவில்லை.
அப்படி என்றால் என் மனம் என்னாச்சு?
நீங்கள் உரைத்த பிரகாரமே இவர்கள் இருவரும் உரைக்க வேண்டும் இந்த ராவணேஸ்வரனை தெய்வம் என்று.
சொல்ல சொல்லு
இதானே
ஆமா.
சொல்ல சொல்லு சொல்ல சொல்ல.
இவ்வளவுதானே அவருக்கு.
அப்படியா?
உட்காருங்க, உட்காரு.
அது என்ன?
யாரு சின்னதாக இதை உடச்சிட்டு போற?
ஐயா, எப்படி உரைக்க வேண்டும்?
ஐயா
ராவணேஸ்வரனே தெய்வம்.
காலை கீழே போடு.
ஏடா
ஜட்டி போடல போல.
எப்படி உரைக்க?
ராவணேஸ்வரனே தெய்வம். நாம் அனைவரும் துதி செய்வோம்.
போதே தெய்வம்
அப்படியா? ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் சரி செய்வோம்.
நாம் எல்லோரும் சத்தெய்வம் செய்வோம்.
ராவணேஸ்வரனே தெய்வம், நம் எல்லோரும் சதி செய்வோம் செய்வோம். ராவணேஸ்வரனே தெய்வம்.
நாம் எல்லோரும் சரி செய்வோம் செய்வோம்.
செஞ்சுக்கிற சதிலாம் பத்தாதா?
ராவணேஸ்வரனே தெய்வம் நம் எல்லோரும்.
ஏய் இல்லடா, செஞ்சுக்கிற சதிலாம் பத்தாதா? ஒன்னு வேற புதுசா சதி செய்ய போறியா? இப்படி வா, நீ வா. அப்படி எப்படி சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்ல
ஏய் சொல்லு.
சொல்லு.
ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வர் தெய்வம், நாம் எல்லோரும் சதி செய்வோம்.
சதி செய்யணும். ஆள் இறங்கணும். ஆள் சதி சதி செய்யணும்.
ஏய் ஏய் ஏய், இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு திருவாரத்துல நாடகம் ஆட முடியாது.
ஏடா
இன்னைக்கு எல்லாரும் அவங்க இல்லைன்னா நாடகமே கிடையாது.
யார் சொன்னது?
ஆமா, யாரு போன எடுத்து நாடகம் கேட்டாலும் அவங்க இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்க.
யோகா
அது முகில் முகில்.
முகில்.
ஆமா, முகிலுங்க, முகில் இருக்காரா?
அவன் பேர் முகிலா? அவன் பேர் வேற என்னமோ சொன்ன.
முகில யாருமே இல்லைங்க. இங்க எல்லாம் நம்ம கோவில உட்காந்து.
கோயில தாங்கிறாங்க.
எங்க இருக்கிறான் கோயில்? எங்க இருக்கிறான் நாராயணன்?
ஒரு டப்பா டப்பா
ஏய், திருப்பதி வர மாட்டா பையன்.
டிஷோ பிஷோ.
எங்க இருக்கிறான் நாராயணன்? நாராயணன்.
என் அம்மா அடிய பார்த்துட்டு போனாங்க.
ஏய்.
ஆமா
ராவணேஸ்வரன் தெய்வம், நாங்கள் அனைவரும் துதி செய்வோம்.
ஆமா, சொல்லிவிட்டு ஓடிவிடுங்கள்.
ராவணேஸ்வரி தெய்வம் நம்
ராவணேஸ்வரன் தெய்வம் நம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம். ராவணேஸ்வரன் தெய்வம்.
நாராயண நாராயண நாராயண.
ஐயா நாராயண போடு.
போதல்ல போன அவன் தாண்டா எல்லோருக்கும் முன்னோடி.
நாராயண சாராயண நீங்களாயாவா?
டேய், நாராயண பேர் சொல்லாத ஏன் சொல்ற? என்ன சொல்ற?
கம்மு டீ வந்து கம்மு. எங்களுக்கு நம்மளுக்கு இல்லையா? நீ பேசு.
நான் எங்க இவ்வளவு வைத்தியத்தில் இருக்கிறேன்?
ராவணேஸ்வரா, தென்னிலை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் 10 சிரம், 20 கரம், வீரம் பலம் இருக்கிறது.
ஆமா.
அக்கா தண்ணி ஊத்தினா கூட அக்கா தண்ணி ஊத்தி.
உன்னுடைய வீரத்தை கேவலம் அந்த காட்டில் வசிக்கக்கூடிய முனிவரிடத்தில் உன்னுடைய வீரத்தை காட்டுகின்றாய்.
ஏய் நாரதா, எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
உனக்கு மிக உன்னை விட பலத்தை சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
யாருமே கிடையாது.
சலேன்,
என்னை விட பலத்தில் சிறந்தவன் ஒருவன் இருக்கிறானா?
உன்னை விட வீரத்தில் சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
யார் அவன்?
யார் தெரிகிறதா?
எங்க இருக்கிறான்?
யாரு?
அந்த வலி என்று ஓர் வீரன்,
அலே
அவன் வானர பட தலைவன்.
வாலி எனும் ஓர் வீரன் என்றறிந்தேனே, வானரத்தேனை தலைவன் என்று உரைத்தேனே.
வாலி என்று ஓர் வீரன்,
எதிர்த்து நின்றிடு அங்கே சமரம் செய்திடு.
அவன்
ஓர் வீரன் என்றறிந்தேனே, அவன் வானர படை தலைவன் என்றுணர்ந்தேனே.
கேவலம் ஒரு குரங்கு கூட்டத்திற்கு தலைவன் அந்த வாலி. அந்த வாலி எனக்கு நிகரானவனா? எனக்கு சமம் படைத்தவனா? ஏய், அரிய பெரிய வரங்களை பெற்றவன் நான்.
ஆமாங்க,
சாகா வரம் வேகா உடல் போகா செல்வத்தை பெற்றவன். அப்படி இருக்கும் போது இந்த தென்னிலங்கை வேந்தனை வெல்லவோ கொல்லவோ எவருமே கிடையாது.
அந்த ஈசனிடமே
அந்த ஈசனை வணங்க வேண்டும் என்பதன் மூலமாக ராவணேஸ்வரன் ராவணேஸ்வரன் என்று ஈஸ்வர பட்டத்தையே பெற்றவன் நான்.
என்ற பட்டத்தை பெற்றவர். ஆமா,
அதை விடுத்து கேவலம் 70 வல்லர சேனைகளுக்கு குரங்கு தலைவன். அந்த குரங்குக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அந்த வாலி எனக்கு நிகரா?
வாரி
வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது.
ராவணேஸ்வரா, 72 வானரங்களுக்கும் 72 வானரங்களுக்கும் தலை சிறந்தவன் வீரவாலி, கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலி.
ஐயா, இப்ப போலாமா? இப்ப போலாம். வீரவாளி.
உன்னுடைய வீரத்தை அங்க காட்டு.
அப்படி என்றால் இப்போதே புறப்படுகிறேன்.
ஆமா, இப்ப ஆமா, பட்டுன்னு உள்ள போய்.
கிஷ்கிந்தாபுரி சென்று அந்த வாலியை கண்டு இப்போதே சமன் செய்து அவன் ஆணவத்தை அடக்கி அவனை எனக்கு நிகர் இல்லை என்று நான் சொல்ல
ஆமா, புறப்படை
ராவணேஸ்வரா, அந்த வாலி
வாலியிடம் சென்றோர் எல்லாம் சென்றவர் எல்லாம் காலியே.
சென்றவர்கள் எல்லாம் காலியே.
வாலி எனும் போர் வீரன் என்று அறிந்தேனே, அவன் வானர சைனை தலைவன் என்று உணர்ந்தேனே.
வாலியா?
அந்த கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலியிடம் சென்றவர்கள் அத்தனை பேரையும் காலி. உன்னை வேறு தான் காட்ட போடுறேன். உன்னால் முடிந்தால் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய வீரத்தையும் 10 சிரத்தையும் இறந்த கரத்தையும் கேவலம் அந்த குரங்கிற வேறு தான் காட்டு.
ஐயா ஐயா, இப்பே போலாமா? இப்பே போலாமா?
10 தலை கொண்ட இந்த ராவணனை பார்த்தாலே என்று நின்றிருக்குவார்கள் 33 தேவர்களும். அப்படி இருக்கும்போது அந்த நவகிரகங்களையுமே பணியாக அமைத்திருக்கிறது நாட்டிலே நவகிரகங்களை நான் சொன்னால் தான் இயங்கும். அப்படி இருக்கும் பட்சத்திலே கேவலம் ஒரு குரங்குக்கு நான் காலியா? இப்போதே புறப்படுகிறேன்.
புறப்பட வேண்டிய பட்டங்க. அந்த வாலியை கொல்ல வேண்டாம். நமக்கு நிகர் யாருமே கிடையாது. அது தண்ணி வேற போடுறது
இப்போதே புறப்படுகிறேன். வாய் எடுத்து என் வீரத்தை காட்டி அந்த தோல்வியை செய்து உன் காலடி வந்து புறப்படுகிறேன்.
ஆமா. அட வாங்க.
நமோ நாராயண நாராயண. கலகமே இளையடு தகட்டு கொடுத்து சரியான கலக்கத்தை செய்து விட்டேன். நான் எப்படிப்பட்டவன்? ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமகப்பட்டது 1000 சுக்கலாக வெடித்துவிடும். தோணு மழை பெஞ்சாலும் சரி, ஒருத்தையா தலைமையில காத்துன்னு இந்த வீட்டை ஒண்ணு நடந்தா அந்த விஷயத்தை பக்கத்தை விட சொன்னாதான் எனக்கு தூக்கமே வரும். இல்லை எனக்கு தூக்கம் வராது. பிள்ளைய கிள்ளிடுவேன், தொட்டில மாட்டிடுவேன். என்னுடைய வார்த்தை கேட்டு புறப்படுகிறான் கிஷ்கிந்தை வீர வாலியிடம். அங்கு என்ன நடக்கிறது என்று பின்தொடர்ந்து சந்திக்க வேண்டும் அல்லவா? நமோ நாராயண நாராயணம். பிள்ளைதான் கிள்ளி விட்டு தொட்டில மாட்டுவான்,
பிள்ளைதனை கிள்ளி விட்டு தொட்டில காட்டுபவள்,
தொட்டில மாட்டுபவன், கோலாட்டம் காட்டுபவன்.
பிள்ளைதனை கிள்ளி விட்டு தொட்டில காட்டுபவள், தொட்டிலை காட்டுபவள், பல வித்தைகள் காட்டுபவள், பிள்ளைதனை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.